எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான ரெசிபி பச்சைப்பயிறு பொரியரிசி உசிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு 2 கப்பு பச்சை பயிருக்கு 3/4 கப்பு புழுங்கல் அரிசி அளந்து எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பச்சை பயிரை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க 3/4 கப்பு புழுங்கல் அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுக்கும்போது தான் அரிசி ஈவனாக புரிஞ்சு நல்லா கிடைக்கும். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 7 கப்பு தண்ணி அளந்து ஊற்றி அதை நல்லா கொதிக்க வைக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வறுத்து வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பச்சை பயிறு வெந்ததும், அதாவது இந்த பதத்துக்கு வெந்ததும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற புழுங்கல் அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த சமயத்திலேயே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டதுன்னா வெந்நீர் வச்சு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கலரினதும் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நமக்கு உசிலி பல பலன்னு கிடைக்கும். இது அப்படியே சாப்பிடலாம். அதை விட தாளித்து சாப்பிட்டா இன்னும் சுவையாக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சதும் காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து 5 பல்லு பூண்டு, பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து வேக வச்சிருக்க உசிலியை எடுத்து இதில் கொட்டி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போது பச்சைப்பயிறு பொரியரிசி உசிலி தயார். வெங்காயம் பூண்டு ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டா அதை தவிர்த்துக்கலாம். பச்சைப்பயிறு நமக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. இது வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.